இன்னையிலேருந்து நம்ம சேனலில் இஃப்தார் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பள்ளிவாசலில் கிடைக்கிற நோம்பு கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அது செய்யறதுக்கு ஒரு கப் அரிசி எடுத்துக்கலாம். 4 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதோடவே 2 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. 5 சின்ன வெங்காயம் தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போனதும் ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரை கைப்பிடி புதினா மல்லி சேர்த்துக்கோங்க. 50 கிராம் அளவுக்கு மட்டன் கொத்துக்கறி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு 6 கப் தண்ணி சேர்த்து நல்லா தண்ணி கொதிச்சதும் ஊற வச்சு அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிட்டு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சு விடுங்க. இப்போ கன்சிஸ்டன்சிக்காக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி புதினா சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா சூப்பரான நோம்பு கஞ்சி ரெடி.